வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அம்பேத்கர் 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 அம்பேத்கர். இன்னைக்கு இந்தியா முழுக்க அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்துன amitshah அவர்களுக்கு நன்றி. நம்ம அம்பேத்கர், அதாவது சோசியல் டாக்டர், இந்த நம்ம அம்பேத்கர் மட்டும் இல்லைன்னு வைங்களேன். சித்தராமையா ரொம்ப அழகா சொல்லியிருக்காருங்க. சித்தராமையாவோட நிலைமை என்னவா இருந்திருக்கும்னா, ஹொய் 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 ஹொய். காங்கிரஸ் பேரியக்கத்தின் இன்றைய தலைவர் கார்கே ஒரு கூலிக்காரரா இருந்திருப்பாரு. அது கூட பரவாயில்லைங்க. இன்றைய உள்துறை அமைச்சர் பழைய இரும்புச்சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர்ச்சம்பளம், பழைய இரும்புச்சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர்ச்சம்பளம் பேர்ச்சம்பளம் பேர்ச்சம்பளம். அண்ணன் நான் ஒரு வியாபாரினே அப்படின்னு நம்ம கரகாட்டக்காரன் படத்துல வர மாதிரி போய்கிட்டு இருந்திருப்பாரு. ஒருவேளை இந்த சமூக மருத்துவர் மட்டும் நமக்கு கிடைக்கலன்னா மோடி பொய் சொன்னது நமக்கு உண்மையாவே நடந்துட்டு இருந்திருக்கும். ஆ சாய் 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 பழம்புரி சாய் சாய் சாய். அன்னைக்கு இல்லாத ஜங்ஷன்ல நிக்காத ட்ரெயின்ல டீ வித்ததா சொன்னார்ல, அது உண்மையாவே நடந்திருந்திருக்கும். அவங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு சோசியல் டாக்டரா ஸ்டெட்டஸ்கோப்பை போட்டு உட்கார்ந்துருக்கோம்ல, இந்த நான் வரைக்கும் நானா இருக்கிறதுக்கு காரணம் இந்த சமூக மருத்துவர் தான். அந்த அண்ணல் அம்பேத்கருக்கு நம்ம எவ்வளவு நன்றி கடன் பட்டவங்களா இருக்கணும்னா, இன்னைக்கு இந்தியாவே உங்களாலதான் நாங்க வாழ்வு பெற்றோம் அப்படின்னு நிரூபிச்சிருக்கு. உலகத்திலேயே தன்னை விட வேற யாரும் பெரிய நிர்வாகி இல்லை அப்படின்னு பீத்திக்கிட்டு இருந்த amitshah இன்னைக்கு இந்தியா முழுக்க அல்லோல கல்லோலம் பட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு பெரிய ஒரு காரணமெல்லாம் இல்லைங்க. அண்ணலை பத்தி போற போக்குல நம்ம ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு போனதுதான். இவரு சொர்க்கத்துக்கு தான் போகணும்னு ஆசைப்பட்டா கடவுளே கடவுளே கடவுளேன்னு அவரு சொல்லிக்கிட்டே அவரு சொர்க்கத்துக்கு போலாம், யாரும் எதுவும் சொல்ல போறது இல்ல. ஆனா எங்க அண்ணல் அம்பேத்கர் எங்களை என்னவா மாத்தி வச்சிருக்காருன்னா, இப்ப பாருங்க, இந்த 2024 இசை ஞானின்னு ஒரு பீஸ் இருக்குது. அவங்கள அப்படித்தான் சொல்லணும். நம்ம இளையராஜாவை ரொம்ப புகழ்ந்ததெல்லாம் போதுங்க, குறைஞ்சபட்சம் தன்னோட சுயமரியாதைக்காக கூட பேசாத ஒருத்தரை அவர் ஞானியா இருந்தாருன்னா பாவியா இருந்தா நமக்கு என்ன? அம்பேத்கரை ஸ்கூல்ல தனியா போய் உட்கார சொல்றாங்க. சுயமரியாதை அவருக்கு இடிச்சுது. ஒருவேளை அன்னைக்கும் நம்ம அம்பேத்கர் நம்ம இளையராஜா மாதிரியே இல்லைங்க அதுல எனக்கு எந்த இழுக்கும் இல்லைன்னு இப்படி ஓரமாவே உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா, பழைய இரும்புச்சாமா ஈயம்பித்தாளைக்கு பேர் சம்பளம் சாய் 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 சாய். இன்றைய உள்துறை அமைச்சருக்கும் இன்றைய பிரதமருக்குமே இதுதான் நிலைமையா இருந்திருந்திருக்கும். ஆனா நம்ம அண்ணல் அம்பேத்கர் தனக்காக கூட எந்த இடத்துலயும் பேசல, தன்னோட சமூகத்துக்காக தான் பேசினாரு. இந்த சமூகத்தினுடைய வெற்றியை நோக்கி அண்ணல் அம்பேத்கரின் பயணம் மிக வீச்சாக தான் வந்துட்டு இருந்தது. அதனாலதான் சாய் விற்கிறவங்கெல்லாம் நாட்டின் பிரதமர் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அம்பேத்கர் அன்னைக்கு எதுக்கு எதிராக போராடினாருன்னு தெரியுமா? 2000 வருஷத்து மூட நம்பிக்கை, கடவுள் தான், கடவுள் மட்டும்தான் இந்தியாவை படைச்சாரு, அந்த கடவுளை படைச்சதே பார்ப்பனர்கள் தான் அப்படின்னு பார்ப்பனர்கள்லாம் கோல வச்சிட்டு இருந்த காலத்துல அங்க நின்னு நம்ம அண்ணல் சொல்றாரு, all are equal before law. அண்ணல் இந்த சட்டத்தை கொண்டு வந்து 72 வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இங்க ஆல் ஆர் ஈக்குவல் அப்படிங்கிற லா இருக்கிற காலத்திலேயே தனக்கு ஏற்பட்ட அவமானம், வேற யாருக்கும் இல்ல, தனக்கு ஏற்பட்ட அவமானம். யார் அவரு? இந்த தமிழ்நாடே இசைஞானி அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர். ஏங்க மிஸ்டர் இளையராஜா, உங்களுக்கு கூட விட்டுருங்க, உங்களோட அடுத்த தலைமுறைக்காவது ஒரு அளவுக்கான மரியாதை கிடைக்கணும்னு கூட உங்களுக்கு தோணலையா? தனக்காக போராடாத ஒருத்தர் இளையராஜாவா இருந்து என்ன பிரயோஜனம்? தன்னோட அடுத்த தலைமுறையை பத்தி சிந்தனை கூட இல்லாத ஒருத்தர் இசை ஞானியாவே இருந்து என்ன பிரயோஜனம்? இங்கதான் எங்க அம்பேத்கரை நாங்க தூக்கி கொண்டாடுறதுக்கான காரணம் இருக்கு. எந்த கட்சியும் போராட தோணல. உரிமை பெற்ற ஒவ்வொரு மக்களும் சுய எழுச்சியோட அண்ணலுக்காக, எங்க அண்ணலுக்காக இந்தியா முழுக்க வீரியத்தோட போராடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாநிலத்தோட முதல்வர்களும் அண்ணலால தான் பெற்ற பயனை நினைச்சு அதுக்கான நன்றி கடனா அண்ணலுக்கு ஏற்பட்ட இந்த இழுக்க தொடைப்போன்னு ஒவ்வொருத்தவங்களும் போராடி நிக்கிறாங்க. நம்ம தமிழக முதல்வர் வழக்கம் போல தன்னோட பாணியில அடிச்ச அடி இருக்குல்லங்க, அது சீரும் சிறப்பும் வாய்ந்தது. உனக்கு என்ன பெருசா இருக்கோ அங்கே ஓய்க்க அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டாரு. வந்தும் போயும் வச்சு செஞ்சது சித்தராமையா தான். இந்திய மக்கள் அனைவரும் விஸ்வகர்ம யோஜனாவை பண்ணணும் அப்படின்னு இப்ப இருக்கிறவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களோட விஸ்வகர்மாவை தோண்டி துருவி போட்டு விட்டார். கார்கே போதும் போதும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க அவங்களுக்கு தோணுன மாதிரி அமித்ஷாவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆணவத்தின் உச்சத்துல இருந்த அமித்ஷா இன்னைக்கு அதல பாதாளத்துக்கு போயிட்டாரு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, எங்க அம்பேத்கருடைய புகைப்படத்தை பார்த்து பொறாமப்படுறதுதான். தன்னலம் கருதாது இந்திய மக்களுக்காக போராடினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் இந்தியா நிரூபிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 97% மக்களுக்கு உரிமைகளையும் வெற்றியையும் பெற்றுக் கொடுத்த அண்ணல் அம்பேத்கருக்கு அதுக்கான நன்றி கடனை இன்னைக்கு செலுத்துறதுக்கு கிடைச்ச வாய்ப்பா நாங்க இதை எடுத்துக்குவோம். அண்ணலின் புகழுக்கு எந்த இழுக்கும் யாராலும் தர முடியாது. வேணா நீங்க பொறாமப்பட்டுட்டு போயிடலாமே ஒழிய அவமரியாதையெல்லாம் பண்ண முடியாது. கடவுள் பேரை சொல்லியிருந்தா உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கும்னு சொல்றீங்கல்ல, நாங்க எங்க கடவுள் பேர் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
நரகமா இருந்த இந்த பூமியை சொர்க்கமா மாத்தி கொடுத்த எங்க அம்பேத்கரோட பெயரை தான் நாங்க மூச்சுக்கு 300 தடவை இல்லை, எத்தனை தடவை வேணாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அம்பேத்கர் எங்களுக்கான கடவுள் மட்டும் இல்ல, உங்களுக்கான கடவுளும் தான். ஒருவேளை அம்பேத்கர் மட்டும் இல்லாம போயிருந்தா பழைய இரும்பு சாமான் ஈயம் பித்தளை பேரிச்சம்பழம் என்னவா இருந்திருப்பீங்கன்னு யோசிச்சுக்கோங்க. இந்த பேரை இந்திய மக்கள் இன்னும் எத்தனை தடவை வேணாலும் எவ்வளவு வருடம் கழிச்சாலும் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அம்பேத்கர் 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 அம்பேத்கர். அம்பேத்கர் நமக்கெல்லாம் எவ்வளவு முக்கியமானவர்கள் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லிக்கிட்டே வாங்க. நாம் அனைவரும் நம் அம்பேத்கரின் புகழை பறைசாற்றுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.